ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. திருநாமம் தொண்ணூற்றி ஏழு இளங்கன்னி. துவாரகையில் வாழ்ந்து வந்த சத்ராஜித் என்பவன் சூரியனிடம் வரம் பெற்று சியமந்தக மணியை பெற்றிருந்தான். அந்த ஒளிமிக்க மணி வைத்திருப்பவர்களுக்கு தினமும் அளவில்லா செல்வங்களை கொடுக்க வல்லது. துவாரகையை ஆண்டு வந்த கண்ணன் அந்த மணியை பற்றி அவனிடம் கேட்க அவன் கண்ணன் மேல் சந்தேகம் கொண்டு அந்த மணியை தன் தம்பியிடம் கொடுத்து வைத்தான். அவன் அதை அணிந்து கொண்டு வேட்டையாட சென்றபோது சிங்கத்தால் கொல்லப்பட்டான். அதை அறியாத சத்ராஜித் கண்ணன் தான் திருடினான் என்று பழி சுமத்தினான். பழியை தீர்க்க கண்ணன் தானே காட்டிற்கு சென்று அந்த மணியை கண்டுபிடித்து கொடுத்தான். தன் தவறை உணர்ந்த சத்ராஜித் மன்னிப்பு கோரி தன் மகள் சத்யபாமாவை கண்ணனுக்கு திருமணம் செய்து வைத்தான். கண்ணனின் பத்தினியான அவள் அழகிய இளம்பருவ மங்கையாவாள். அவளையே திருமங்கையாழ்வார் இளங்கண்ணி என்று குறிப்பிடுகிறார். திருநாமம் தொண்ணூத்தி எட்டு புண்டரீகத்தவள். புண்டரீகம் என்றால் தாமரை. தாமரையில் வாசம் செய்யும் பெரிய பிராட்டியை புண்டரீகத்தவள் என்கிறார் திருமங்கை ஆழ்வார். அவளே சீதையாவாள். அவளை ராவணன் அபகரித்து இலங்கையில் சிறை வைத்தான். அவளுக்கு காவலாக பல அரக்கிகளை நியமித்திருந்தான். அவர்கள் அவளை துன்புறுத்தி ராவணனுக்கு பணியுமாறு மிரட்டினர். தினமும் விடியற்காலையில் ராவணன் சீதையிடம் வந்து, என்னை மணந்து கொள், உன்னை என்னுடைய மற்ற மனைவிகளுக்கு தலைவியாக்குகிறேன், இலங்கைக்கு அரசியாக்குகிறேன், நாட்டை இழந்து காட்டில் திரியும் ராமனை மறந்துவிடு, இன்னும் இரண்டு மாதங்களுக்குள் நீ என் ஆசைக்கு இணங்க வேண்டும் என்று மிரட்டினான். அந்த நிலைமையிலும் சீதை உண்ணாமல் உறங்காமல் இருந்தாள். தீயை போல் தூய்மையானவளான சீதை வெயிலில் ஏற்றிய விளக்கு போல் இருந்தாள். ராமனையே நினைத்து தவக்கோலத்தில் இருந்தாள். திருநாமம் தொண்ணூத்தி ஒன்பது கிளிமொழியாள். கிளி போன்ற இனிமையான குரலும் பேச்சும் உடைய சீதையை கிளிமொழியாள் என்கிறார் நம்மாழ்வார். சீதையை சிறை வைத்திருந்த ராவணன் அவளை தன் விருப்பத்திற்கு இணங்கும்படி வற்புறுத்தினான். சீதை அவனிடம், உன்னுடைய மனைவிகளை விடுத்து பிறர் மனைவியான என்மேல் ஆசை கொள்ளாதே. ஒரு அரசன் தர்மத்தை மீறி நடந்தால் அது அவன் நாட்டையே அழிக்கும். அதனால் உன் மனதை மாற்றிக்கொள். என் நாதன் ராமன் யானை போன்றவர், நீயோ முயல் போன்றவன். உன்னால் அவரை வெல்ல முடியாது. அதனால் இப்போதே என்னை ராமனிடம் சேர்த்துவிடு. அவரை நீ வணங்காவிட்டாலும் அவருடன் நண்பனாக இரு. அவர் உன்னை மன்னித்து ஏற்பார் என்றாள். தன்னிடம் தவறான எண்ணம் கொண்ட ராவணனுக்கும் இவ்வாறு தாயாக உபதேசம் செய்தாள் சீதை. இவ்வாறு விரோதிக்கும் நன்மையை எடுத்துச் சொல்லும் இனிமையான குரலும் பேச்சையும் உடையவள் சீதை. திருநாமம் நூறு மழைக்கண் மடந்தை. மழை போன்ற குளிர்ந்த கண்களையும் கருணை மழை பொழியும் பார்வையையும் உடையவள் ஸ்ரீதேவி தாயார்.
தேவர்களுக்கான அமுதத்திற்காக திருப்பாற்கடலை கடைந்த போது அதிலிருந்து தோன்றியவள். அதனால் அவள் கடலின் மகளாவாள். கீழ்ப்பகுதி கருமையாகவும் மேலே அலைகளால் வெளுமையாகவும் இருக்கும் அந்த பாற்கடலிலேயே திருமால் ஆதிசேஷன் மேல் பள்ளி கொண்டிருக்கிறார். அதனால் அந்த கடல் தன் மகளான மகாலட்சுமியை ஓசையாகிய இனிய குரலாலே அழைத்து வெண்மையான அலைகளாகிற தன் கைகளால் அவளை எடுத்துக்கொண்டு போய் பெருமானிடம் சேர்க்கிறது. அந்த அலைகளாகிற படிகளின் மேலேறி உயர்ந்த ஆதிசேஷன் என்னும் படுக்கையில் ஏறி எம்பெருமானை அடைந்து இன்பமாக தொண்டு செய்கிறாள் பெரிய பிராட்டி. இதையே நம்மாழ்வார் மழைக்கண் மடந்தை அரவணை ஏற என்கிறார். திருநாமம் நூத்தி ஒன்று. பாரணங்கு. பார் என்றால் பூமி, அணங்கு என்றால் பெண், பாரணங்கு என்றால் பூமி தேவி. வராக பெருமான் பூமி தேவியை பிரளயத்திலிருந்து மீட்டார். அதனால் வராகனை பாரணங்காளன் என்கிறார் நம்மாழ்வார். பூமிதேவி தன் நாதனான வராக பெருமானின் தோள்கள் என்னும் மேடையில் ஏறி அமர்ந்தாள். கருத்த திருமேனி கொண்ட வராகனின் மடியில் அமர்ந்திருக்கும் அவளது திருமேனியில் கடல் நீர் திவலைகள் தெளிக்கின்றன. அது அவள் திருமேனியில் முத்துக்களால் அலங்கரித்தது போல் இருக்கிறது. இவ்வாறு இவர்களின் சேர்த்தி கருத்த மேகத்தில் நட்சத்திரங்கள் மின்னுவது போல் இருக்கின்றது. ஆகாயம் வானவில் என்ற அழகிய வண்ணமாலையை அவளுக்கு அணிவித்தது. மேகம் எனும் குடங்கள் மூலம் ஆகாயகங்கை அவளுக்கு திருமஞ்சனம் செய்தது என்று சுவாமி வேதாந்த தேசிகர் பூஸ்துதியில் விளக்குகிறார். திருநாமம் நூத்தி இரண்டு. பொன்மாது. பொன் போன்ற நிறத்தில் இருக்கும் பெரிய பிராட்டியை பொன்மாது என்கிறார் நம்மாழ்வார். நாராயணன் ராமனாக அவதரித்த போது அவள் சீதையாக அவதரித்தாள். ராவணனுடைய தம்பி விபீஷணன் தர்ம சிந்தனை கொண்டவன். அவன் ராவணனிடம் நற்குணங்கள் நிறைந்தவளான சீதை அரக்கர்களான நம் குலத்திற்கு விஷம் போன்றவள். அவளால் இந்த இலங்கையும் அரக்கர் குலமும் அழியப் போகிறது. அதனால் அவளை ராமனுடன் சேர்த்துவிடு என்று நல்வார்த்தை கூறினான். மேலும் விபீஷணனின் மகளான அரக்கி திரிஜடா சீதைக்கு துணையாக இருந்தாள். அவள் ராவணன் தலைகளில் எண்ணெய் தடவப்பட்டு சிவந்த ஆடை அணிந்து கழுதையின் மேல் அமர்ந்து தெற்கு திசை நோக்கி செல்வது போல் கனவு கண்டதாக கூறினாள். இவ்வாறு சீதைக்கு உதவிய விபீஷணன் அவளது அருள் பெற்று அதனால் ராமனை சரணடைந்து ராமனின் அருளை பெற்றான். திருநாமம் நூத்தி மூன்று. இளங்கொடி. கண்ணனை நீராட அழைக்கிறாள் தாய் யசோதை. அவன் வர மறுத்தான். அப்போது அவள், நீ பசுக்களை மேய்கைக்கு அவிழ்த்துவிட்ட போது தொழுவத்தில் புகுந்து வந்ததால் உன் திருமேனியெங்கும் புழுதி படிந்திருக்கிறது. உன் கரிய திருமேனியில் இருக்கும் தூசி பொன் துகள்கள் போல் இருப்பதனால் நான் இவ்வாறு உன்னை காணவே விரும்புகிறேன். எனினும் மற்றவர்கள் குறை கூறுவார்கள். உனக்கு பிரியமானவளான நப்பின்னை நீ குளிக்காமல் இருப்பதை பார்த்தால் சிரிப்பாள். மற்றவர்கள் சொல்லுக்கு நீ வெட்கப்படாமல் இருந்தாலும் நப்பின்னையின் சிரிப்பிற்கு வெட்கப்பட வேண்டாமோ? நீ அதுவும் இல்லாமல் இருக்கிறாயே. அவளுடன் நீ சேர்ந்திருக்க வேண்டுமெனில் நீ குளிக்க வேண்டுமென்று அழைக்கிறாள். அந்த நப்பின்னை பிராட்டியின் மேல் ஆழ்ந்த அன்பு கொண்டவன் கண்ணன்.
அவனை பற்று கொம்பாக கொண்டிருக்கும் இளமையான கொடி போன்றவள் நப்பின்னை. அதனால் அவளை இளங்கொடி என்கிறார் திருமங்கை ஆழ்வார். திருநாமம் நூத்தி நான்கு மாதர். பெரிய பிராட்டியை தன் மார்பில் வைத்துக் கொண்டிருக்கிறார் திருமால். அதை பற்றி நம்மாழ்வார் மாதரைத்தம் மார்பகத்தே என்கிறார். உலகில் உள்ள அழகு அனைத்தையும் வடிகட்டினால் மற்றவையெல்லாம் கோது என்னும்படியான அழகை உடையவன் எம்பெருமான். அவனுடைய அழகே கோது என்னலாம்படியான வடிகட்டிய அழகை உடையவள் ஸ்ரீதேவி. இவளது திருமேனியில் மற்ற அங்கங்களின் அழகெல்லாம் கோது என்னும்படியானது அவளது கண்ணழகு. அந்த கண்களின் துளி பார்வை தன்மேல் படாதா என்று உலகிற்கே ஆதாரமாக இருக்கும் நாராயணனே ஏங்கிக் கொண்டிருக்கிறான் என்று ஸ்ரீஸ்தவத்தில் சுவாமி கூரத்தாழ்வான் கூறுகிறார். அவளது பார்வையின் துளி எவர் மேல் படுகிறதோ அவர்கள் உயர்ந்த பதவிகளை அடைகின்றனர். அவளது பார்வை முழுவதுமாக நாராயணன் மேல் விழுந்ததனால் அவன் முழுமுதற் கடவுளானான் என்று சுவாமி பராசரபட்டர் கூறுகிறார். திருநாமம் நூத்தி ஐந்து மதுமலராள். தேன் நிறைந்த தாமரைப்பூவில் வாசம் செய்யும் பெரிய பிராட்டியை மதுமலராள் என்கிறார் திருமங்கை ஆழ்வார். அவளுடைய மணாளன் நாராயணன். அவர்கள் இருவரும் ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாதவர்கள். ஆனால் ராவணன் ராமனையும் சீதையையும் பிரித்தான். ராவணன் சீதையை தன் மனைவி ஆகும்படி வற்புறுத்தினான். சீதை ராமனை பிரிந்த வாழ்வு வேண்டாமென்று உயிர் துறக்க முடிவெடுத்தாள். அப்போது அங்கு ராமதூதனாக சென்ற அனுமான் ராமநாமத்தை கூறி சீதையின் உயிர் துறக்கும் எண்ணத்தை மாற்றினார். சீதை அனுமனிடம் ராமனை பிரிந்து இனி ஒரு மாதத்திற்கு மேல் உயிருடன் இருக்க மாட்டேன் என்றாள். ராமனோ கண்ணழகியான சீதையை பிரிந்து என்னால் ஒரு நொடி கூட உயிர் தரிக்க முடியாது என்றான். இதிலிருந்து சீதையின் பெருமை எல்லையற்றது என்பதும் வெளிப்படுகிறது. திருநாமம் நூத்தி ஆறு பூம்பாவை. தாமரைப்பூவில் வாசம் செய்யும் பெரிய பிராட்டியை பூம்பாவை என்கிறார் நம்மாழ்வார். அவள் தன்னுடைய கையில் வளை அணிந்திருக்கிறாள். நாராயணனுடன் சேர்ந்திருக்கும் போது அவள் மகிழ்ச்சியில் உடல் இளைக்காமல் இருப்பாள். அதனால் அவள் கைவளை முன்கையிலே தங்கியிருக்கும். எம்பெருமான் கையை பிடித்ததும் அவன் கையில் படுவது இவளது முன்கையில் இருக்கும் அந்த வளையே ஆகும். அவனை பிரிந்தால் துக்கத்தில் உடல் இளைப்பாள். அப்போது உடல் மெலிந்ததனால் கழல்வதும் அந்த முன்கையில் இருக்கும் வளையே ஆகும். இவ்வாறு எம்பெருமானின் சேர்த்திக்கும் பிரிவுக்கும் அவள் வளை முன்கையில் தங்குதலும் கழல்தலும் அடையாளமாகும். இது பெரிய பிராட்டியின் கைவளைகளின் சிறப்பாகும். அந்த வளை எப்பொழுதும் அவள் முன்கையில் தங்கியிருப்பதனால் அவள் எப்பொழுதும் நாராயணனை விட்டு பிரியாமல் சேர்ந்திருப்பவள் என்று உணர்த்தப்படுகிறது. திருநாமம் நூத்தி ஏழு நானில மங்கை.
பூமி தேவியுடன் சேர்ந்த வராக பெருமானை நானில மங்கை மணாளா என்கிறார் திருமங்கை ஆழ்வார். வராகனின் பத்தினியான பூமிதேவி அனைத்து செல்வங்களையும் விளைவிப்பவள். பல பிறவிகளாக பாவங்களை செய்தவர்களும் வராகப் பெருமானை வந்தடைய பூமிதேவி தாயார் துணை புரிகிறாள். இவ்வுலகில் ஏற்படும் துன்பங்கள் அவளருளால் விலகும். வராகனின் தாமரை போன்ற வலது திருக்கையில் திருவடிகளை பதித்து அவரது இடது தோளில் சாய்ந்து அவரது தாடையின் ஸ்பரிசம் தன்மேல் படும்படி பூமிதேவி எழுந்தருளியிருக்கிறாள். வராகனுடன் சேர்ந்திருப்பதால் ஏற்பட்ட பரவசத்தில் பளிங்கு கன்னங்கள் பளபளக்க, தாமரை கன்னங்கள் மினுமினுக்க வராகனின் மடியில் அமர்ந்து காட்சி தரும் பூமி பிராட்டி நமக்கு எல்லா மங்களங்களையும் அருள வேண்டுமென்று சுவாமி வேதாந்த தேசிகர் பூஸ்துதியில் விளக்குகிறார். திருநாமம் நூத்தி எட்டு. அலர்மேல் மங்கை. யானை கூப்பிட்டவுடன் வந்த வேகத்தில் பெருமான் அடியார்களை காப்பதில் கொண்டிருக்கும் ஆர்வம் வெளிப்படுகிறது. ரிஷிகளை காக்க நான் ராமனுக்கு முன் காட்டிற்கு செல்வேன் என்றாள் சீதை. அதிலிருந்து அவள் அடியவர்களை காப்பதில் முற்பட்டிருப்பது வெளிப்படுகிறது. பக்தர்களின் பாவங்களை எம்பெருமான் பார்த்தால் தவறு செய்யாதவர்கள் எவருமில்லையே என்கிறாள் பெரிய பிராட்டி. ஒருவேளை தாயார் அடியார்களை பற்றி குறை கூறினால் என் அடியார் அது செய்யார், செய்தாரேல் நன்று செய்தார் என்று பெருமான் கூறுகிறான். இவர்கள் இருவரின் சேர்த்தி சேவையை சேவிக்க ஆர்வம் கொண்ட நம்மாழ்வார் அலர்மேல் மங்கை தாயாரை முன்னிட்டு திருவேங்கடமுடையானிடம் சரணாகதி செய்கிறார். நாமும் நம்மாழ்வாரை பின்பற்றி அகலகில்லேன் இறையுமென்று அலர்மேல் மங்கை உரைமார்பா புகழொன்றில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே என்று சரணடைவோம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.